கண்மணி அன்போடு நான் எழுதும் கடிதமே அப்படிங்கிற ஒரு பாட்டு இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த குணா படத்துல உள்ள பாட்டு. ஸோ இந்த பாட்டு கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள படத்துல அந்த குணா குகையில வந்து இந்த பாட்டு வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த பாட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த பாட்டு ரீமிக்ஸ் சாங்கா நிறைய பேர் இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த பாட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு வைரல் ஆகி இருக்கு.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே ட்ரெண்டான இந்த கண்மணி அன்போடு காதலன், அதுலயும் அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா ஸோ அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் லைன் வந்து இன்னைக்கு ரொம்பவே வைரலா பேசப்படுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே ட்ரெண்டிங்கான இந்த சாங்கை பற்றி பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். பழைய காலங்களில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கும். ரிலீஸ் ஆகி அந்த படங்கள் வந்து ஓடாமலே போயிருக்கும். ஆனா அப்படி ஓடாமல் போன படங்களை குணா படமும் ஒண்ணு. ஸோ குணா படம் பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன், ரேவதி, ரோஷினி, எஸ்பிபி, ஜனகராஜ் ஸோ இப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி குணா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்தான பாரதி. இந்த படத்துக்கு இளையராஜா வந்து மியூசிக் போட்டிருந்தாரு. ஸோ இந்த படம் அந்த கால அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடலை. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து எப்போ எல்லாருக்கும் மனசுல இடம் பிடிக்குதுன்னு பாத்தீங்கன்னா மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள படத்துல குணா குகைக்கு நிறைய பேர் போறாங்க. மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துல வரக்கூடிய அந்த குணா குகையை வச்சுதான் இந்த குணா படம் வந்து இன்னைக்கு நிறைய பேரால பேசப்படுது. அதுலயும் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படிங்கிற ஒரு லைனை வச்சு இந்த கண்மணி அன்போடு நான் எழுதும் கடிதமே அப்படிங்கிற சாங்கும் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகுது.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும்.
பழைய காலத்து படத்துல உள்ள பாடல்களை இப்போ உள்ள படங்கள்லாம் கொண்டு வராங்க. ரீமிக்ஸா இருக்கட்டும் அல்லது சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கட்டும், பழைய காலத்து பாடல்களை கொண்டு வரும்போது நம்ம அந்த பழைய காலத்து பாடல்கள் எந்த படம்னு சர்ச் பண்ணி அந்த படத்தையும் பார்க்குறோம், அந்த பாட்டையும் கேட்கிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்திருக்கு. ஆஹ் கருகரு கருப்பாய் சாங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய ரோஜாவின் மின்னல்கள் அந்த பாடல்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பாடல்கள். அது மட்டும் இல்லாம தாமரை பூவுக்கும் ஸோ அப்படிங்கிற பாட்டா இருக்கட்டும். ஸோ எல்லா பாட்டுமே பழைய காலத்தில் உள்ள பாட்டு. அந்த பழைய காலத்து பாட்டை இன்னைக்கு புதிய படங்கள்ல கொண்டு வந்து அந்த பாட்டும் ட்ரெண்ட் ஆகுது, அந்த பழைய படங்களும் ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அதே மாதிரி ட்ரெண்டான ஒரு பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய குணா படத்துல உள்ள இந்த சாங் தான்.
சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி
அந்த காலத்துல இந்த பாட்டை பாடினது யாருன்னா நம்முடைய கமல்ஹாசன் சாரும் ஜானகி அம்மாவும் இந்த பாட்டை வந்து பாடியிருந்தாங்க. இந்த பாட்டுக்கு இளையராஜா ரொம்ப சூப்பரா மியூசிக் போட்டிருந்தாரு. இந்த பாட்டுடைய வரிகளை எழுதினது நம்முடைய வாலி சார்.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது.
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணி அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் வந்து யூடியூபில் நீங்க ரீல்ஸ் பார்க்கும்போது எப்போ நீங்க ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலும் இதே தான் வருதுங்க. இப்போ நீங்களே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் கூட எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த பாட்டு தான் வரும். அதுவும் மெயினா சென்டர்ல வரக்கூடிய இந்த ஒரு லைன் தான் ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு.
யாரு பார்த்தாலும் ரீல்ஸ் பண்றாங்க. அந்த ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய பேர் இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு இந்த பாட்டை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு குணா படத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ குணா படம் அன்னைக்கு ஹிட் ஆகாம இருந்தாலும் இன்னைக்கு இந்த ரீல்ஸ் மூலமா, அந்த ஒரு பாட்டு மூலமா இன்னைக்கு குணா படம் வந்து நிறைய பேரால வந்து பேசப்படுது. நிறைய பேர் வந்து குணா படத்தை மட்டும் இல்லாம அந்த இந்த பாட்டையும் வந்து விரும்பி கேட்கறாங்க.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க.
ஸோ உங்களில் எவ்வளோ பேருக்கு இந்த பாட்டு பிடிக்கும்? குணா படம் பார்த்தீங்க, எவ்வளோ பேர் இந்த ரீல்ஸ் பண்ணியிருந்தீங்க? ஸோ எனக்கு இந்த ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு அதெல்லாம் டான்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வராது. ஆனால் இந்த ரீல்ஸ் நான் வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஸோ எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டெப் வச்சிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஸ்டெப் வச்சு ஆடி இருப்பாங்க. நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டெப் வச்சு ரொம்ப சூப்பராக இன்னைக்கு இந்த பாட்டை வந்து ஒரு ஹை லெவலில் கொண்டு போய் விட்டுருக்கீங்க. உங்களை எவ்வளோ பேருக்கு இந்த குணா படம் பிடிக்கும், இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், இந்த பாட்டு பழைய வெர்ஷன் பிடிக்குமா அல்லது ரீமிக்ஸ் வெர்ஷன் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் கண்டிப்பா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.